கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை பொழுதிலும் உங்கள் மத்தியிலே ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தகப்பன் தான் நேசிக்கிற தன்னுடைய பிள்ளையை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அன்பானவர்களே, அவர் எல்லாரிடத்திலும் சிட்சிக்கிறது இல்லை. யாரிடத்தில் அன்பா இருக்கிறாரோ அவர்களிடத்தில் மாத்திரம் சிட்சிக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை வாசித்து விட்டு ஒரே ஒரு நிமிடம் மனதில் தியானித்து பாருங்கள். என்ன ஒரு அழகான வார்த்தை! ஆரம்பிக்கும் போதே என் மகனே என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய சிட்சையை அவர் நம்மிடத்தில் காட்டுகிற அன்பின் வெளிப்பாடாக நாம் பார்க்க வேண்டும். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்பொழுது தண்டிக்கிறார் என்றால், பிள்ளை வழி தவறும் போது. எதற்காக தண்டிக்கிறான் என்றால், தன்னுடைய பிள்ளை மீண்டும் தவறு செய்யாமல் இருப்பதற்காக. எடுத்த உடனே யாரும் தண்டிக்க மாட்டார்கள். முதலில் தன் பிள்ளையை கூப்பிட்டு அறிவுரைகளை சொல்லுவார்கள். இப்படி செய்யாதே, அது தவறு. அதிலும் கேட்கவில்லை என்றால் கண்டிப்பார். ஏன்? தன்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும் என்பதற்காக. தன்னுடைய பிள்ளையை யாரும் குறை சொல்லக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய பிள்ளையின் மேல் பாசமுள்ள தகப்பன் தண்டிப்பார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவரை சிட்சிக்கிறார். வேதத்திலே ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் அநேகரை பார்க்க முடியும். அவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய சிட்சையை பார்க்க முடியும். தாவீது அழகாக சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழி தவறி நடந்தேன், இப்பொழுது உமது கட்டளைகளை காத்து நடக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கிற பொழுது தாவீது இப்படி சொல்லுகிறார், முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர் என்று. முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் இப்படி சொல்லுகிறது, உம்முடைய கை என்மேல் பாரமாயிருக்கிறது என்று. சில நேரத்தில கரத்தை வைத்து அழுத்துகிறார். அது நமக்கு பாரமாயிருக்கிறது. எதற்காக தெரியுமா? அடுத்த வார்த்தையில தாவீது சொல்லுகிறார், நான் என் பாவங்களை உமக்கு தெரிவித்தேன், அதில் ஒன்றையும் நான் மறைக்கவில்லை. ஒரு பிள்ளை தப்பு செய்யும் போது நாம் அந்த பிள்ளையை கூப்பிட்டு என்ன கேட்போம்? நீ அப்படி பண்ணினாயா, ஏன் பண்ணின என்று கேட்போமா இல்லையா? கேட்போம். அதே சமயம் அந்த பிள்ளை நான் அப்படி பண்ணவே இல்லை என்று பொய் சொன்னால் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தண்டிப்பார். எதற்காக?
ஒன்று, பொய் சொல்லக்கூடாது. இன்னொன்று, இந்த தப்பு இனி செய்யக்கூடாது என்பதற்காக. அப்பொழுது அந்த பிள்ளை தான் செய்த தவறை உணர்ந்து அறிக்கை செய்யும் பொழுது எந்த கரம் அந்த பிள்ளையை அடித்ததோ அதே கரம் அந்த பிள்ளையை அணைக்கும். அதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் சிக்ஷைகளை சகிப்பீர்கள். ஆனால் அந்த தகப்பன் அணைக்கிறது மாத்திரமல்ல, சிட்சிக்கிறது அன்பின் ஒரு வெளிப்பாடு. எனவே தான் வேதம் சொல்லுகிறது, என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமா எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும் போது நீ சோர்ந்து போகாதே. அநேகர் நினைக்கிறார்கள், எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள், எல்லாரையும் விட்டுவிட்டு என்னை மட்டும் ஏன் அடிக்கடி கடிந்து கொள்கிறீர் என்று நினைப்பதுண்டு. பிரியமானவர்களே, உன்மேல ஆண்டவருக்கு அவ்வளவு பிரியம். அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. உன்மேல ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார், அன்பாக இருக்கிறார், நேசிக்கிறார். அதனால தான் உன்னை கண்டிக்கிறார். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நமது பிரயோஜனத்திற்காக சிட்சிக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கை மேல் அக்கறையுடையவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நீர் ஒரு அழகான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்தமைக்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கின்றார்களோ உம்முடைய பிரசன்னம் அவர்கள் மீது இறங்குவதாக. ஆண்டவரே, நீர் எங்களை சிட்சிப்பது அன்பின் வெளிப்பாடு என்பதை நீர் எங்களுக்கு உணர்த்தியபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். உம்முடைய அன்பினால் எங்களை அரவணைத்துக் கொள்கிறீர். நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலே எத்தனையோ மக்கள் சுகவீனமாக மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுத்திருக்கிறார்கள். ஒரு விசை அவர்களோடு இறங்கும் அப்பா. உம்முடைய சுகம் அளிக்கின்ற வல்லமை அவர்கள் மீது இறங்குவதாக. பரிசுத்தமான கரத்தினால் அவர்களை தொட்டு நீர் சுகப்படுத்துவீராக. நல்ல ஆரோக்கியமும் சுகமும் கொடுப்பீராக அப்பா. நல்ல பலத்தோடு பாதுகாத்தருளும். உமது பிள்ளைகளின் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், போக்கை மரத்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நீர் நல்ல ஞானத்தை கொடுத்தருளும். குடும்பத்திலே சமாதானத்தை இழந்து தவிக்கின்ற பிள்ளைகள் அநேகம் உண்டாப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தருளும் சுவாமி. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதியும். புது வருடத்திற்குள் அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது அவர்கள் புதிய அற்புதங்களையும் புதிய அதிசயங்களையும் புதிய புதிய நன்மைகளையும் கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை தாரும். எந்த நோய் நொடிகளும் அவர்களை அணுகாதபடி உம்முடைய சிலுவையின் நிழலிலே இரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்து பாதுகாத்தருளும். அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.